இன்றைக்கு பெண்களுக்கு நாற்பது வயது ஆகும்போது ப்ரீ மெனோபாஸ் ஏற்படும் போதே எலும்பு சத்துக்கான மாத்திரைகள், எலும்புகளுடைய பலத்திற்கு தேவையான முழுமையான சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை விடுத்து கருப்பை கருமுட்டைப்பை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்ட பிறகு நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடலுடைய ஆரோக்கியம், நம்முடைய ஆயுள், நம்முடைய இயக்கம், நம்முடைய இளமை, நம்முடைய செயல்பாடு அனைத்துமே உடலுடைய எலும்புகளுடைய பலத்தையும் எலும்புகளுடைய திடத்தன்மையும் மூட்டுகளுடைய செயல்பாடுகளை பொறுத்துத்தான் அமையும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஒரு தொண்ணூறு வயது இருக்கக்கூடிய ஒரு பெரியவராக இருந்தாலும் சரி, ஒரு இருபது வயது இருக்கக்கூடிய இளைஞனாக இருந்தாலும் சரி, இயக்கங்கள் சீராக, பொலிவாக, தெளிவாக இருக்கின்ற வரை நமக்கு எந்த விதமான மனக்குறைபாடும் அல்லது ஒரு மனக்கவலையும் இன்றி ஆரோக்கியமாக வாழலாம். துரதிர்ஷ்டவசமாக எலும்புகளுடைய பலம் அப்படிங்கிறது வெறும் கால்சியம் சார்ந்த பலமாக மட்டும் நம்மால் சித்தரிக்கப்படுவதனால், நம்மால் உணரப்படுவதால் நாம் எலும்புகளுடைய பலத்திற்கு தேவையான முழுமையான சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை விடுத்து இன்றைக்கு பெண்களுக்கு நாற்பது வயது ஆகும்போது ப்ரீ மெனோபாஸ் ஏற்படும் போதே எலும்பு சத்துக்கான மாத்திரைகள் பரிந்துரைக்கப்படுவதும், கருப்பை கருமுட்டைப்பை அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு எலும்பு சத்துக்கான மாத்திரைகள் கொடுக்கப்படுவதும், அறுபது வயதில் எழுபது வயதில் மருத்துவர்கிட்ட வலிகள்னு போகும்போது மாத்திரைகள் கொடுக்கப்படுவதும், ஆனால் அந்த மாத்திரை முழுமை பெற்ற ஒரு ஆரோக்கியத்தை நமக்கு வழங்காததினால் வலிகளாலும் வேதனைகளாலும் அவதிப்பட்டு கொண்டிருப்பதும் இன்றைக்கு இயற்கையாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். எலும்புடைய ஆரோக்கியம் நம்முடைய ஆயுளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு உடல்ல எலும்பு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உடலுடைய சத்துக்களும் இனப்பெருக்க மண்டலமும் உடம்பில் இருக்கக்கூடிய அணுக்கள் மற்றும் வெள்ளை சிவப்பணுக்களுடைய உற்பத்தியும் சீராக இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் எலும்பை இரும்பு போல் பலமாக வைத்துக் கொள்வதற்கும் மூட்டு வலிகளையும் முதுகுத்தண்டு வலிகளையும் நரம்பு சார்ந்த நோய்களையும் இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நோய்களையும் தவிர்ப்பதற்கும் நமக்கு இயற்கை கொடுத்திருக்கக்கூடிய காய்கறிகள் என்ன சாப்பிடணும், பழங்கள் என்ன சாப்பிடணுங்கிறத பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உணவே மருந்து. இன்றைக்கு உணவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது தெரியுமா?
உணவை மட்டும் நாம் சரி செய்து கொண்டாலே நம்ம உடம்புல ஏற்படுகின்ற முப்பது சதவீதம் நோய்களை நாம் தடுத்து விட முடியும். அந்த வகையில் உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகளில் ஒரு குறிப்பாகத்தான் இன்றைக்கு எந்த வகையான காய்கறிகள் அல்லது கீரைகள் அல்லது பழங்களை நாம் உணவாக உட்கொள்வது மூலம் எலும்புகளுடைய பலத்தை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லுவதற்காகத்தான் இன்றைக்கு உங்களோடு இந்த நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ப்ரிவென்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எலும்புகள் பலமிழந்து போன பிறகு அந்த பலமிழப்பை சரி செய்வதற்கு மருந்துகளை தேடிக்கொண்டு நாம் போவதோ அல்லது எலும்புகளை பலமாக வைத்துக்கொண்டு தேய்மானம் அடைய விடாமல் முடிந்த அளவுக்கு உணவின் மூலம் அவற்றை பாதுகாத்து வைத்துக் கொள்வது தான் சாலச் சிறந்தது. அந்த வகையில் எலும்புகளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளவும் எலும்புகளுடைய திசுக்கள் வளர்ச்சி சார்ந்த காரணிகளை மாற்றிக்கொள்ளவும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு உணவு தான் அப்படின்னு சொல்லணும். இந்த உணவுகளில் நான் சொல்லக்கூடிய இருபது வகையான உணவுகளை நீங்கள் தினசரி உணவில் ஒன்றையோ இரண்டையோ சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்ய முடியுமேயாயின் உங்களுடைய எலும்பு, மூட்டு, தசை, தசைநார்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் காய்கறிகள் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியம். பச்சை நிறமான காய்கறிகள், சிகப்பு நிறமான காய்கறிகள் இன்றைக்கு எலும்புக்கு பலமூட்டக்கூடியதாக இருக்கிறத பார்க்கணும். நாட்டு காய்கறிகள்னு சொல்லக்கூடிய நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய புடலங்காயிலிருந்து அவரைக்காய் வரை இன்றைக்கு எலும்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய உணவுகளாக இருக்கு. பொதுவாக கிராமங்களில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி சாதத்திற்கு ஒரு கைப்பிடி காய்கறிகளை சாப்பிடுகின்ற பழக்கம் இருக்கிறத பார்க்கணும். அந்த அளவுக்கு உணவை பலப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு வரும்போது, உணவின் மூலமாக உடலை பலப்படுத்தக்கூடிய வழிமுறைகள் வரும்போது எல்லா விதமான காய்கறிகளுமே இன்றைக்கு உடலை பலப்படுத்தக்கூடியது, எலும்பை பலப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மஞ்சள் உடலுடைய எலும்பை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு மஞ்சளிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய மூலக்கூறு குர்குமின் சொல்லக்கூடிய ஒரு மூலக்கூறு இன்றைக்கு நிறைய நாடுகளில் ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு சாதாரணமாக எல்லோருடைய உபயோகத்திற்காகவும் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறத பார்க்கணும். ஆனால் மஞ்சளை உணவின் மூலமாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம் இருக்கக்கூடிய சமூகமாக நாம் இருந்தாலும் கூட எலும்புடைய ஆரோக்கியத்திற்கு மஞ்சள் முக்கியம்னு புரிந்து மஞ்சளை குறைந்தது இரண்டு கிராம் அளவுக்காவது நேரடியாக உணவில் சேர்க்க முடியுமான்னு பார்க்கணும். மதிய உணவு சாப்பிடும்போது அதில் இரண்டு கிராம் மஞ்சளோடு ஒரு துளி நெய் சேர்த்து பிணைந்து அந்த உணவை முதலில் சாப்பிட்டு பிறகு வழக்கமாக நாம் சாப்பிடுகின்ற அந்த உணவு முறைகளை எடுத்துக்கொண்டாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். பீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சோயா பீன்ஸ் எலும்புகளுடைய திடத்தன்மை கால்சியம் சார்ந்த சத்துக்களால் ஆனாலும் கூட புரதமற்று எலும்புகள் இருக்க முடியாதுங்கிற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு மனிதன் நோயுற்று ஒரு மருத்துவரை சந்திக்கும் போது அந்த நோய் குணமாவதற்கு மிக அடிப்படை காரணங்களில் ஒன்றாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய உணவில் இருக்கக்கூடிய புரதச்சத்து தான். எந்த அளவுக்கு புரதம் சார்ந்த உணவை நாம் சாப்பிடுகிறோமோ அந்த அளவுக்கு முதுகுத்தண்டு, மூட்டு, தொடை எலும்புகள், கால் எலும்புகள், கையெலும்புகள் பலமாவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பலமான உணவு, நம்ம புரதம் சார்ந்த உணவுகள் நமக்கு தேவைன்னு வரும்போது சோயா பீன்ஸ் அதற்கான மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதம். குறைந்தது வாரம் இரண்டு முறையாவது நாட்டு சோயா பீன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் வெரைட்டி சேர்ந்த சோயா பீன்ஸை நம்ம உணவில் சேர்க்கறதுனால நம்முடைய எலும்பு மண்டலம் மிகப்பெரிய அளவில் பலமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இன்றைக்கு எலும்புகளை பலப்படுத்த மிகச்சிறந்த உணவாக நாம் பார்ப்பது எதுனா முருங்கைக்காய் அல்லது முருங்கைக்கீரை. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா நம்முடைய கை விரல்கள் போலவே நீண்டு ஒவ்வொரு இடத்துலையும் கணுக்கள் இருக்கிறத பார்க்க முடியும். சிறு சிறு மூட்டுகளில் இருக்கக்கூடிய குருத்தெலும்புகளும் சிறு சிறு மூட்டுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசையும் தூண்டுவதற்கு இந்த முருங்கை காயும் கீரையும் மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். யாரெல்லாம் நூறு வயசுலும் தன்னோட கால்களில் நடக்கக்கூடிய அளவுக்கு பலமாக இருக்க வேண்டும் நினைக்கிறோமோ நாம் அனைவருமே முருங்கை காயையும் முருங்கை கீரையையும் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோள். வெண்டைக்காய், வெண்டைக்காயில் இருப்பது போல எலும்புச்சத்து மட்டுமல்ல, உடலுக்கு அந்த எலும்புச்சத்தை சேர்க்கக்கூடிய மற்ற மூலக்கூறுகளும் சேர்ந்திருக்கிறதுனால தான் வெண்டைக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். வெளிப்புற ஓடுகள் தடிமனாக இருக்கக்கூடிய எல்லா விதமான காய்கறிகளுமே இன்றைக்கு எலும்புச்சத்தை பலப்படுத்தக்கூடியது அப்படின்னா கூட வெண்டைக்காய் அதில் முதலிடத்தில் இருக்கிறத பார்க்குறோம். எவ்வாறு முருங்கைக்காய் எலும்புச்சத்துக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்தோ அதே போல வெண்டைக்காயும் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு நம்ம சொல்லலாம். பீர்க்கன்காய், இன்றைக்கு பீர்க்கன்காயை மிக அழகாக சில வகையான நியூட்ரிஷனல் ஒரு கால்குலேஷன் அல்லது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் ஆடு இறைச்சி சாப்பிட்டால் நம்ம உடம்புல எவ்வளவு கால்சியம் சத்து கிடைக்குமோ நூறு கிராம் பீர்க்கன்காய் சாப்பிடும்போது அதே போல சத்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவ்வளவு அழகான உண்மை. நிறைய பேர் என்னிடத்தில் சொல்லுவாங்க, சார் நான் சைவமாக மாறின பிறகுதான் எனக்கு எலும்புகளில் வலி தெரியுது அப்படிம்பாங்க. சைவமாக மாறணும்னு முடிவு செய்யும் போது அதில் பீர்க்கன்காயும் வெண்டைக்காயும் முருங்கைக்காயும் அளவாக உணவில் நாம் சேர்க்கும் போது சைவமாக மாறுவதால் ஏற்படுகின்ற எந்த சிரமமும் அற்று ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். பசலைக்கீரை பொதுவாக கிராமங்களில் இருக்கவங்களுக்கு நகரங்களில் இருக்கவங்களை விட எலும்புகளுடைய மூட்டுகளுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய உணவுகளில் இந்த முருங்கைக்காயும் வெண்டைக்காயும் பசலைக்கீரையும் மிகப்பெரிய அளவு கிராமங்களில் உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது முருங்கைக்காயும் ஒரு முறையாவது வெண்டைக்காயும் ஒரு முறையாவது பசலைக்கீரையும் கிராமங்களில் பொதுவாக உணவாக இருக்கிறதுனாலவோ என்னவோ ஆரோக்கியம், எலும்புகளுடைய பலம் கிராமங்கள்ல மிக நன்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். புடலங்காய், நீண்ட எலும்புகள்னு சொல்லக்கூடிய தொடை எலும்புகள், நம்முடைய கை எலும்புகள், கால்களில் கணுக்கால்களில் இருக்கக்கூடிய எலும்புகள், முதுகுத்தண்டு சார்ந்த எலும்புகளுடைய பலத்திற்கு புடலங்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். புடலங்காயை வாரம் இருமுறை அல்லது வாரம் ஒரு முறை இருநூறு கிராம் சாப்பிடும்போது ஒரு வாரத்திற்கு தேவையான கால்சியம் சத்து நமக்கு கிடைத்து விடுகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த அளவுக்கு புடலங்காய் ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். அவரைக்காய், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிப்புற தோல் உறுதியாக கனமாக இருக்கக்கூடிய எல்லா தாவரங்களும் காய்கறிகளுமே இன்றைக்கு எலும்பு சத்தை வாரி வழங்கக்கூடியது. அந்த வகையில் அவரைக்காய் மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு எலும்பு சத்தை வாரி வழங்கக்கூடிய மற்றும் ஒரு உணவு. பாருங்களேன், நம்மளுடைய பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் இரண்டு நாள் முருங்கைக்காயிட்ட சாம்பார் பருப்போடு சேர்த்து சாப்பிடுகின்ற உணவாக நம்ம பாரம்பரியத்தில் இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை கூட முருங்கைக்கீரை நிச்சயமாக வாரம் இரண்டு முறை இருக்கும். அது கூட அவரைக்காயும் வெண்டைக்காயும் இல்லாத வாரமே இல்லைங்கிற அளவுக்கு நம்ம உணவுல இருக்கும். இப்போ இந்த உணவு முறை நாம் சாப்பிட்டு கொண்டிருந்தவரை நமக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்புகளே கிடையாது. ஆனால் இந்த உணவுகளிலிருந்து மாறி கிழங்கு சார்ந்த உணவுகள், பொரியல் இல்லாமல், அவியல் மசியல் இல்லாமல் வறுவல் சார்ந்த உணவுகளுக்கும் எண்ணெய் பலகாரங்களுக்கும் மாறிய பிறகு நம்முடைய எலும்புடைய ஆரோக்கியம் சீர்கெட்டு போயிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அனைவரும் கண்கூடாக பார்க்கிறோம் இல்லையா? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுண்டைக்காய், இன்றைக்கு கிராமங்களில் இருக்கவங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு கிடக்கிறதுன்னு சொல்றதுக்கான உதாரணம் வந்து சுண்டைக்காய். இன்றைக்கு சுண்டைக்காய், பசலைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, பீர்க்கன்காய், புடலங்காய், அவரைக்காய், இந்த எட்டு ஏழு காய்கறிகளும் இல்லாத கிராமங்களில் இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கான்னு பாருங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி குறைந்த அளவு காய்கறிகள் கிடையாது. இருநூறு கிராம் அரிசி உணவுக்கு இருநூறு கிராம் காய்கறிகளை சாப்பிடுவதை வழக்கமாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய எவ்வளவு பேரை நம்ம பார்க்கிறோம். அவர்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு இருப்பதற்கு இந்த காய்கறிகள் அவசியமாகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சொன்ன காய்கறிகள் அனைத்துமே வருடத்தின் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நம்ம தமிழகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், ஏன் இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் கூட பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் தான் இல்லையா? அப்போ அந்த காய்கறிகளை அளவாக உணவில் சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் நம்மால் செய்ய முடியும்னா இன்றைக்கு எலும்புச்சத்து குறைபாடுகளுக்கான மாத்திரை நமக்கு அவசியமில்லை. எலும்புகளும் ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும்போது எலும்பு மஜ்ஜை ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த அணுக்களுடைய உருவாக்கமோ இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த திசுக்களுடைய பலமும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
காய்கறிகளுடைய தேவை எவ்வளவு அதிகமோ அதே போல பழங்களிலும் ஒரு கவனம் நமக்கு தேவை. இன்றைக்கு எலும்பு சத்துக்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற முதல் பழம் எதுன்னா ஆப்பிள் பழம் தான். யாரெல்லாம் தினசரி ஒரு ஆப்பிள் சாப்பிட்றோமோ நம்ம மருத்துவர்களுடைய உதவி தேவையில்லாமல் வாழலாம்ங்கிற பழமொழி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? எவ்வளவு உண்மை தெரியுமா? இன்றைக்கு ஆப்பிள் சாப்பிடும்போது பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் தேவையற்ற கிருமிகளும் வெளியேற்றப்படும் போது பெருங்குடல் ஆரோக்கியம், எலும்பு மண்டல ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். வாழைப்பழத்துடைய பயனை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு அதிகமான கால்சியம் அதே போல பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் மட்டும் இல்லை, இன்றைக்கு நம்மளுடைய எலும்பு அப்படிங்கிறதே நம்ம மண் சார்ந்த மகாபூதத்தால் ஆனதாக பார்க்குறோம். அப்போ மண் சார்ந்த மகாபூதத்தால் ஆன வாழைப்பழம் மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு பலத்தை கொடுக்கிறத பார்க்குறோம். எவ்வாறு வாழைப்பழமோ அதே போல் கொய்யாக்காய். இன்றைக்கு தினசரி கொய்யாக்காய் ஒன்று நம்ம சாப்பிட்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். பத்து ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்றதும் ஒன்றுங்கிறது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட ஒரு உண்மை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் முடியுமோ தினசரி ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. நமக்கு ஆப்பிள் கிடைக்காது, நம்ம கிராமத்தில் இருக்கோம்னா நிச்சயமாக கொய்யாக்காய் நமக்கு கை கெட்டு தூரத்தில் கிடைக்கும். கொய்யாக்காயை தினசரி ஒன்று சாப்பிட முடியுமான்னு பாருங்க. ஆரஞ்சு பழம் இன்றைக்கு புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழமாக இருந்தாலும் எலும்புகளுடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக சேருவதற்கும் ஆரஞ்சு பழம் மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கிறத பார்க்குறோம். ஆரஞ்சு தினசரி சாப்பிடலாம். எவ்வாறு ஆரஞ்சு ரொம்ப முக்கியமோ அதுபோல மாதுளை பழம். வளர்சிதை மாற்றம்னு வரும்போது செரிமானத்தின் போது உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறி பின்பு இரத்தமாக மாறி பின்பு தசையாக மாறி கொழுப்பாக மாறி பின்புதான் எலும்பாக மாறுவதை பார்க்கிறோம். அப்ப எந்த உணவுகள் நேரடியாக செரிமான மண்டலத்திற்கும் இரத்த மண்டலத்திற்கும் நல்ல வீரியத்தை கொடுக்கிறதோ, நல்ல மாற்றத்தை கொடுக்கிறதோ அவை அனைத்துமே எலும்பு மண்டலத்திற்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த வகையில மாதுளை மிகப்பெரிய அளவில் எலும்புகளை பலப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். மாம்பழம் சுவை மிகுந்த பழம் என்றாலும் கூட சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகுந்த பாதிப்பை உண்டாக்கக்கூடிய பழம் என்றாலும் கூட எலும்புக்கு திறனளிக்கக்கூடிய பலமளிக்கக்கூடிய மிக சிறப்பான பழங்கள்ல இந்த மாம்பழம் ஒன்றாக இருக்கிறத பார்க்குறோம். முலாம்பழம்னு சொல்லுவோம், மஸ்க் மெலன் சொல்லுவோம். இன்றைக்கு அந்த மஸ்க் மெலன் வந்து எவ்வளவு சிறப்பான பழம் தெரியுமா? ஒரு ஒரு அழகான ஒரு ஆராய்ச்சி. பெண்களுக்கு குறிப்பாக பிரசவ காலத்திற்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படுகின்ற கழுத்து வலி, மூட்டு வலி சார்ந்த ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக அழகாக அந்த இடத்தில் இருக்கக்கூடிய எலும்புகளுடைய பலத்தன்மை எவ்வாறு மேம்படுகிறதுன்னு பார்க்கும்போது தினசரி நூறு கிராம் முலாம் பழம் சாறாக அல்ல பழமாக சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கக்கூடிய பெண்களில் பெரும்பாலானவர்களுக்கு முலாம்பழம் சாப்பிட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய எலும்புகளுடைய அடர்த்தி சாப்பிடாதவர்களுக்கு இருக்கக்கூடிய எலும்புகளுடைய அடர்த்தியை விட சீராக இருந்தது அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது.
இன்றைக்கு நம்ம அமெரிக்கா இல்லை யூரோப்லாம் போகிறோம்னா அவர்களுக்கு பரிந்துரைக்கக்கூடிய உணவுகளில் இந்த மஸ்க் மெலன் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பப்பாளி பழம் இன்றைக்கு எப்படி ஆப்பிள் நமக்கு கிடைக்க முடியாத ஒரு பொருளாக இருந்தாலும் கொய்யாக்காய் அதை விட சிறப்பான ஒரு நாட்டு பழமாக இருக்கிறதோ, அதே போல் பப்பாளி இன்றைக்கு எலும்பு மண்டலத்திற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துன்னு சொல்லலாம். திராட்சை, இன்றைக்கு திராட்சையை விட சிறப்பாக இரத்த அணுக்களை உற்பத்தி செய்து தசைகளையும் கொழுப்புகளையும் எலும்பு மண்டலத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மருந்து இருக்குமானா இணையே இல்லைன்னு சொல்லலாம். முந்திரி பழம், பொதுவாக அந்த முந்திரி பழம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக நம்ம சாப்பிட மாட்டோம், தூக்கி எறிவோம். ஆனால் சில கலாச்சாரங்களில் அந்த முந்திரி பழத்தை பழமாகவே வேக வைத்து சாப்பிடுகின்ற, அதிலிருந்து நூடுல்ஸ் மாதிரி உணவு செய்து சாப்பிடுகின்ற நிறைய கலாச்சாரங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அவங்க எல்லாருக்குமே இந்த முந்திரி பழம் மிகச் சிறப்பான ஒரு கால்சியம் சத்தை வழங்குவதையும், சீனாவிலலாம் நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் முந்திரி பழம் எடிபிள்னு சொல்லக்கூடிய சில வகையான சிறப்பு உணவுகளை அந்த காலகட்டங்களில் அவங்க பயன்படுத்துறதையும் நம்ம பார்க்குறோம். பத்து வகையான காய்கறிகள், வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காயில் ஆரம்பித்து பசலைக்கீரை, முருங்கைக்கீரையில் ஆரம்பித்து மிகப்பெரிய அளவில் எலும்பை பலப்படுத்தக்கூடிய உணவுகள். அதே போல் பத்து பழங்கள், கொய்யாக்காயில் ஆரம்பித்து முலாம்பழத்தில் ஆரம்பித்து பப்பாளியில் ஆரம்பித்து கை கெட்டிய தூரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் தான். அப்போ நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ப்ரிவென்ஷன், நம்முடைய ஆரோக்கியத்தை உணவின் மூலமாகவே மேம்படுத்தி நாம் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் போது நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகள் அப்படிங்கிறது மாத்திரைகளோ மருந்துகளோ கிடையாது, உணவு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன பத்து காய்கறிகள் அல்லது பத்து பழங்கள், இந்த இரண்டையும் ஒன்றாக சேர்த்து தினசரி உணவுல காய்கறிகளாக இருக்கும்போது நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கும், பழங்களாக இருக்கும்போது இருநூறு கிராம் அளவுக்கும் உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் ஒரு நூறு நாட்களுக்கு நீங்க செஞ்சு பாருங்க. எலும்புகளில் ஏற்படுகின்ற வலிகள், பலவீனங்கள், மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகள், பலவீனங்கள் அனைத்துமே குறைந்து போய் உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் மட்டும் இல்லை, உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உங்களோட சோசியல் மீடியா ஹேண்டில்ஸில் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்வது எப்படின்னு நிறைய விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு உங்களுக்கு எலும்புகளை பலமாக்கக்கூடிய இருபது வகையான உணவுகளை பற்றி நான் இன்றைக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த இதை பின்பற்றுங்க, முறையாக உணவுகளை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நூறு நாட்கள் இதை பின்பற்றி விட்டு பிறகு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக் மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை என்னிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் போது நான் இதற்கான பதில் உரைக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.